பொருளாளர் நாகராஜன் அப்படின்றவர் தான் மெயினாக குற்றச்சாட்டே வைக்கிறாரு. 2024 எம்பி எலெக்ஷனில் வந்து திரள் நிதி கொடுக்கும்போது காசோலையை வந்து 8.5 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க. அதில் வந்து 1 லட்சம் 1.5 லட்சம் தான் செலவு பண்ணாங்க, மீதி 7 லட்ச ரூபா வந்து செலவு பண்ணலை அப்படின்ற ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இவர் சொல்கிறது வந்து உண்மையாகவே ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கிடுவோம். இப்போ எம்பி எலெக்ஷனு நடந்து கிட்டத்தட்ட 8 மாதம் ஆச்சு. இவர் தான் அதோட பொருளாளர். 8 மாதமாக இவர் மௌனம் காக்கிறதுக்கு ஏன்? இப்போ திமுக வந்து பெரும்பாலும் தன்னோட பிரதான எதிர்கட்சியை யாரை பார்க்குறாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை தான் பார்க்குறாங்க. இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் வந்து வாக்குகள் வந்து இறங்குமுகமாக தான் இருக்குது. நாம் தமிழருக்கு மட்டும்தான் வாக்குகள் வந்து ஏறுமுகமாக இருக்குது. இன்றைக்கி நான் ஜெயிக்கலனா கூட பரவாயில்ல, நாளைக்கு இந்த சமூகத்துக்கு ஆரோக்கியமான அரசியலை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பாடுபட்டு இளைஞர்களையும் மாணவர்களையும் அவங்க வந்து உருவாக்குறாங்க. இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்ந்துட்டு போவோன்னு சில பேர் இருப்பான் பாருங்க, அவன் தான் வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டுருக்கானே தவிர இவங்க போய் ஓட்டு கேட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க பிரச்சாரம் பண்ணி யாரும் ஓட்டு போட்டதா எனக்கு தெரியல. நாம் தமிழர் உள்ள நிர்வாகிகளை வந்து திமுக பக்கம் இழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து திமுகவுக்கும் போகிறாங்க, அதிமுகவுக்கும் போகிறாங்க. இப்போ இவங்களுக்கு தேவைக்கு ஆள் எங்கே இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா பிற கட்சிகள் இருந்தால் எடுக்கிறாங்க. நாம் தமிழர் அப்படி இல்லை, பயிற்சி பாசறை, மாணவர்கள் பாசறையிலேருந்து கட்சியை வந்து வளர்க்குறாங்க. அவர் வந்து நான் தனிச்சு தான் போட்டி கூட்டணின்னு நான் சொல்லி சொன்னேன்னா அடுத்த ஒரு தலைமுறை வந்து காரி துப்பிட்டு போயிடும், எவன் மேலேயும் நம்பிக்கை வைக்காது அப்படின்னு அவரோட ஸ்டேட்மெண்ட்டில் தெளிவாக தெரியுது.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் கருடனுடைய CEO மற்றும் ஜேர்னலிஸ்ட் சீதாராமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய நாகை மாவட்ட பொறுப்பாளர்கள் விலகியிருக்காங்க. ஒரு பத்திரிகையாளராக அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள், அந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதில் வந்து குறிப்பாக வந்து 3 பொறுப்பாளர்கள் வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாங்க. மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள் குறித்து ஒரு செய்தி வருதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பொருளாளர் வந்து நாகராஜன், தலைவர் வந்து அகமது, பொறுப்பாளர் வீர சுதாகர் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் மெயினாக பொருளாளர் நாகராஜன் அப்படின்றவர் தான் மெயினாக குற்றச்சாட்டே வைக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, 2024 எம்பி எலெக்ஷனில் வந்து திரள் நிதி கொடுக்கும்போது காசோலையை வந்து 8.5 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க. அதில் வந்து 1 லட்சம் 1.5 லட்சம் தான் செலவு பண்ணாங்க, மீதி 7 லட்ச ரூபா வந்து செலவு பண்ணலை அப்படின்ற ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இப்போ நம்ம ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக நம்ம இதை எப்படி பார்க்குறோன்னா, இவர் சொல்கிறது வந்து உண்மையாகவே ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கிடுவோம். இப்போ எம்பி எலெக்ஷனு நடந்து கிட்டத்தட்ட 8 மாதம் ஆச்சு. இவர் தான் அதோட பொருளாளர். 8 மாதமாக இவர் மௌனம் காக்கிறதுக்கு ஏன்? அப்படி உண்மையிலேயே அது நடந்தே இருக்கட்டும், அது ஏன் கட்சி தலைமைக்கு இன்னும் அவர் வந்து தெரியப்படுத்தலை? இதுக்கு பின்னாடி வந்து ஒரு அஜெண்டா இருக்குது அப்படின்னு தான் நம்ம பத்திரிகையாளராக பார்க்க வேண்டியிருக்குது. அங்கே எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து நமக்கு தெரிஞ்ச தகவலின் அடிப்படையில் வந்து திமுக தான் இந்த வேலையை செய்யுது, இந்தமாரி நாம் தமிழர் உள்ள நிர்வாகிகளை வந்து திமுக பக்கம் இழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து திமுகவுக்கும் போகிறாங்க, அதிமுகவுக்கும் போகிறாங்க. இப்போ திமுக வந்து பெரும்பாலும் தன்னோட பிரதான எதிர்கட்சியை யாரை பார்க்குறாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை தான் பார்க்குறாங்க. ஏன்னா வந்து மாநாட்டுக்கோ கூட்டம் கூட்டுறதுக்கோ எதுக்குமே வந்து இவங்க பணம் கொடுக்குறதில்ல, வாக்குகளுக்கோ எதுக்குமே பணம் கொடுக்குறதில்ல. சீமான் அவர்கள் முகத்துக்காக வந்து விழுந்த ஓட்டுகள் தான். சில பூத்தில் வந்து பூத் கமிட்டியே இருக்காது, அங்கே பூத் ஆளுங்களே இருக்க மாட்டாங்க, நாம் தமிழர் கட்சியும் இருக்க மாட்டாங்க. அப்படி உள்ள சூழலில் வந்து இவ்வளோ வாக்குகள் வந்து இவங்க வாங்குறாங்க. நீங்கள் இந்திய லெவலில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் வந்து வாக்குகள் வந்து இறங்குமுகமாக தான் இருக்குது. நாம் தமிழருக்கு மட்டும்தான் வாக்குகள் வந்து ஏறுமுகமாக இருக்குது. இது வந்து திமுகவுக்கு மட்டும் இல்லாமல் இந்திய லெவலில் இது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. இதனால் இவங்க இந்த கட்சியை என்ன பண்ணுறாங்க, எந்தெந்த பக்கம்லாம் சிதைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் இருக்கட்டும், கட்சி நிர்வாகிகளை கொண்டு போய் போகிறதா இருக்கட்டும், இந்த மாரி அவங்க தொடர்ந்து கிட்டத்தட்ட இந்த 2-3 மாதமாக நீங்கள் அதிகப்படியாக எல்லா மாவட்டங்கள்லேருந்து நிர்வாகி விலகல் நிர்வாகி விலகல்னு சொல்லி வரும்.
செய்திகள் வந்துட்டே இருக்கு.
சின்ன நிர்வாகி வந்து மாவட்ட பொறுப்பில் உள்ள ஒருத்தர் விலகுறாரு, இதையே ப்ரெஸ்ஸில் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு அதில் என்ன இருக்குது? இப்போ அவங்க இன்றைக்கி வந்து அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்தமாரி நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதியில் 1000 முகாம்கள் அமைச்சு உறுப்பினர் வந்து சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏன் எந்த மீடியாலையும் வரல? அவங்களோட சமூக வலைதள பக்கங்களில் மட்டும் இருக்குது தவிர ப்ரெஸ் மீட் எந்த ப்ரெஸ்ஸுமே இதை வெளியில் கொண்டு வரல. அப்படிங்கும்போது இது குறிப்பிட்ட அஜெண்டா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த தவறு நடந்திருக்கு அப்படின்னு இவங்க அன்னைக்கே இதை சொல்லியிருந்தாங்க, இல்லை ஒரு மாதத்துல இது தெரிய வருது அப்படின்னா கட்சி தலைமைக்கு தெரியப்படுத்தணும். இது நடந்து 8 மாதம் ஆகிப்போச்சு. 8 மாதமாக கழித்து இப்பயும் வந்து அவங்க கட்சி தலைமைக்கிட்ட தான் இதை போய் சொல்லணும். அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா இவங்க வெளியில் கொண்டு வரணுமே தவிர இந்த ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறது வந்து பர்சனலாக அவங்களோட சுயநலத்துக்காக இவங்க விலை போயிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இது அவங்களோட ப்ரெஸ் மீட் மூலமாக நமக்கு தெரிய வருதுன்றீங்க. தனிப்பட்ட முறையில் தகவல்கள் எல்லாமே அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள்லேயே அவங்களுக்கு முரண் இருக்கு, அவர்கள் எக்ஸ்போஸ் ஆகுறாங்க அந்த ப்ரெஸ் மீட்லேயே.
இதை நம்ம ஒரு குழு வச்சு அதை விசாரிக்கணும்னு அவசியம் கிடையாது. இவங்க சொல்கிற விதத்தில் இருந்தும், இவங்க சொல்கிற தோணியில இருந்தும், இவங்க கொடுக்குற ப்ரெஸ் மீட்டில் இருந்தும் இது வந்து ஒரு பர்சனல் அஜெண்டா இருக்குது, இவங்க விலை போயிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது.
சார், இப்போ இன்னொன்று சொன்னீங்க, திமுகவுக்கு நாம் தமிழர் தான் மிகப்பெரிய எதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் அவர்கள் வந்து எங்களோட பிரதான எதிர்க்கட்சி, நாங்கள் வந்து மத்தியில் மோடி எதிர்க்கிறோம், இங்கே எங்களுக்கு இபிஎஸ் தான் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. நாம் தமிழரை பற்றி அவங்க சட்டசபையில் கூட எதுவும் பேசுறது கூட இல்லையே.
இல்லை, நீங்கள் முந்தி வந்து எம்ஜிஆர் காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கருணாநிதி எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற காலத்தில் எவ்வளோ பேர் அதிமுகவில் இருந்து இந்த பக்கம் இழுத்தாங்க. இன்றைக்கி இருக்கிற அமைச்சர்கள் வந்து அதிகபட்சம் வந்து அதிமுகவில் இருந்தவங்க தான். இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டு தான் அவங்க வந்து கட்சியை வளர்க்குறாங்க. எம்ஜிஆர் காலத்தில் வந்து திமுக அழிஞ்சிருச்சு, இத்தனை வருஷம் எம்ஜிஆர் இருக்கிற வரையும் ஆட்சிக்கே வர முடியல அப்படின்ற சூழல் இருந்துச்சு. எம்ஜிஆர் கட்சியில் முடிஞ்சோடனே ஜெயலலிதா அவங்க தலைமையை ஏற்கும்போது போன அமைச்சர்கள் தான் இப்போ இருக்கிற திமுக அமைச்சர்கள். அடுத்த கட்சியிலிருந்து ஆள் கூட்டு போகிறது வந்து திமுகவுக்கு வந்து இது வந்து புதுசு கிடையாது. நீங்கள் கடந்த கால வரலாறை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். புதுசாக வந்து இவங்களால யாரையும் உருவாக்க முடியாது. அவங்க அப்பா வந்து பொறுப்பில் இருப்பார், அவங்களோட பையனுக்கு பொறுப்பு கொடுப்பாரு. மேக்சிமம் பெரிய அளவுக்கு யாருமே வளர முடியாது. இப்போ இவங்களுக்கு தேவைக்கு ஆள் எங்கே இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா பிற கட்சிகள் இருந்தால் எடுக்கிறாங்க. நாம் தமிழர் அப்படி இல்லை. பயிற்சி பாசறை, மாணவர்கள் பாசறையிலேருந்து கட்சியை வந்து வளர்க்குறாங்க. இன்றைக்கி நான் ஜெயிக்கலனா கூட பரவாயில்ல, நாளைக்கு இந்த சமூகத்துக்கு ஆரோக்கியமான அரசியலை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பாடுபட்டு இளைஞர்களையும் மாணவர்களையும் அவங்க வந்து உருவாக்குறாங்க. உருவாக்கி எல்லாம் சொல்லி கொடுத்து பயிற்சி பட்டறை நடத்தி மேடை பேச்சுக்களாக இருக்கட்டும், சமூக வலைத்தளங்களை எப்படி கையாடல் இருக்கட்டும், எப்படி நம்ம அரசியல் பேசணும் அப்படின்றது வந்து ஒரு பயிற்சி பட்டறை மாரி நடத்தி அவங்க வந்து ஆளுங்களை உருவாக்குறாங்க. உருவாக்குனவங்களே இவங்க விலை கொடுத்து வாங்கிடுறாங்க. என்னைய கேட்டால் இவங்க போகிறது வந்து நல்லது தான். இப்பயே போகிறது. நான் 2026 எலெக்ஷன் டயத்தில் இப்படி சார சாரையாக போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும். இது தொடர்ச்சியாக இவங்க இந்த நடவடிக்கை எடுக்கிறதுனால மக்கள் மத்தியில் இது வந்து பணம் கொடுத்து இவங்க வாங்குறாங்க அப்படின்றது மக்கள் மத்தியில் கூடிய சீக்கிரமே
இவங்க இப்போ இப்போவே வெளியே போகிறதுங்கிறது நல்லது தான். ஒரு தேர்தல் சமயத்தில் போனாங்கன்னா அது மிகப்பெரிய பாதிப்பை கூட கட்சிக்கு ஏற்படுத்தலாங்கிறத சொல்கிறீங்க.
ஏற்படுத்தும். இயற்கை நீதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஒரு சதி திட்டத்தின் மூலம் ஒன்று போச்சுன்னு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ரெண்டாக கொண்டு வந்து இறைவன் சேர்ப்பார். அதை தான் நம்ம பார்க்கணும். இன்றைக்கி ஒரு மாவட்டத்தில் ஒரு 10 பேர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 10 வந்து ரெண்டாக மாறும், 20 பேர் வந்து சேர போகிறாங்க. இதுதான் வந்து இயற்கையோட நீதி. அது சொந்த காரணங்களுக்காக இல்லாமல் சுயநலத்தோட இல்லை யாரோட தூண்டுதலின் பேரில் அப்படி வந்து இவங்க ஒரு சதி பண்ணுறாங்க அப்படின்னா இயற்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கும். அது வந்து 1க்கு 2 வந்து இயற்கையை அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
சார், இந்த மாதிரி கட்சியிலேருந்து வெளியேறக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே பொதுவாக சொல்லி கொடுத்த மாதிரி சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் இத்தனை வருஷமாக கட்சியில் இருக்கோம், நாங்கள் சொல்கிறது சீமான் கேட்கல, எங்களுக்கு எதுவும் பண்ணலை, நாங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டோம். இது ஒரு டெம்ப்ளேட் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது சார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு பத்திரிகையாளரை?
இல்லை, இப்போ இவங்க கட்சி நிர்வாகிகள் சொல்லி எடப்பாடி கேட்பாரா? கேட்க மாட்டாங்க. ஸ்டாலின் அவர்கள் கேட்பாங்களா?
சொல்ல முடியுமானே தெரியாது.
கேட்க மாட்டாங்க. அவங்கள இவங்க பார்க்கவே முடியாது. அவங்க மேடையில் இருக்கும்போது இவங்க கீழே நின்று வேணால் பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியில் வந்து அங்கே உயர்மட்ட கட்சி நிர்வாகிகள் கூட இவங்க கலந்துரை ஆடுறது கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, அதுக்கு பதில் இவங்க அனுப்புகிறாங்க. ஏதோ ஒன்றா அணுக முடியுது. மிச்சம் எந்த கட்சியிலும் நீங்கள் போகவே முடியாது. உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே மீட்டிங் எலெக்ஷன் நடக்கும்போது தான் மேக்ஸிமம் இப்போ வர்றாங்க. ஒரு கல்யாணத்துக்கோ காது குத்துக்கோ பெரிய லெவலில் உள்ள நிர்வாகிகளுக்கு தான் போகிறாங்களே தவிர மாவட்ட நிர்வாகி அப்படின்றதுக்குலாம் எந்த கட்சி தலைவரும் வர்றதே கிடையாது. இப்போ ஸ்டாலின் அவர்கள் எங்கே வராங்க, எடப்பாடி அவர்கள் எங்கே வராங்க, வர்றதே கிடையாது. அப்படிங்கும்போது இவங்களுக்கு இந்த அளவு அசஸ் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை இவங்க ஏற்றுக்கிடணும், பெருமையாக தான் நினைக்கணுமே தவிர இவங்க சொல்கிற குற்றச்சாட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இல்லை.
ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆரம்ப காலத்தில் சீமான் எங்ககிட்ட ரொம்ப நெருக்கமாக பேசினாங்க, இப்போ அப்படி பேச மாட்டாங்கன்றாங்க. அதுதான் இப்போ அவங்க கேள்வி வைக்கிறாங்க. இன்னொன்று விஷயம் இப்போ பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இப்போ கட்சி வளர்ந்துருச்சு, இப்போ நிறைய பொறுப்பாளர் வந்துட்டாங்க அப்படிங்கிறத அவர்கள் புரிஞ்சுக்காம பேசுகிறாங்களா, இல்லை திட்டமிட்டு இதை பேசுகிறாங்களா சார்?
இல்லை, இது திட்டமிட்டு பேசுகிறாங்கன்னு தான் இருக்கும். அவங்க வந்து இவங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அவங்க போய் சொல்கிறாங்க, அது போய் சீமான் அவர்களுக்கு போகுது, அது திரும்ப பதிலாக அவங்களுக்கு கிடைக்குது. இது வந்து இவங்க ஒரு அஜெண்டா, இது வெளியில் போகும்போது குற்றச்சாட்டு பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா seeman அவர்களை யாரும் குறை சொல்கிறது கிடையாது. அது கீழே உள்ள நிர்வாகிகள் வந்து குறை சொல்கிறாங்க குறை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து உள்ளுணர்வு ஒன்று இருக்குது. நம்ம இத்தனை நாள் இந்த கட்சி வச்சு வளர்ந்துருக்கோம், அது மூலியம் நம்ம இந்த ஆதாயம் நம்ம பெற போகிறோம். அவரை சொல்லிட்டு போனால் இந்த கட்சியில் நமக்கு நாளைக்கு வந்து ஆஃபர் இருக்காது. இப்போ ஒருத்தர் வந்து பலன் அடைகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், seeman அவர்களால் வளர்ந்துருக்கிறாரு, இன்னொரு கட்சியிலேருந்து ஆஃபர் வருது, அதன் மூலியமாக பலன் அடைகிறாரு. அவர் சீமானே குறை சொன்னார்னா இவன் கூப்பிட்றவன் என்ன நினைப்பான், அவனை வந்து காசு கொடுக்குறோன்னு சொல்கிறதுக்காக இவனை வந்து குறை சொல்கிறான், நாளைக்கு நம்ம வந்து கொடுக்குற இதோட இன்னொரு ஆஃபர் ஏதாவது வந்துச்சுன்னா நம்மளையும் சொல்லிட்டு போவான் அப்படின்னு இருக்கிறவன் தான் அவரை குறை சொல்லாமல் கீழே உள்ள நிர்வாகிகளை காரணம் காமிச்சிட்டு போவாங்க. அதுதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. seeman அவர்கள் குறை சொன்னால் நான் ஒத்துக்கிடுவேன், சரி ரைட்டு, எல்லாரும் வந்து சீமானே குறை சொல்கிறாங்க, அவர்களை சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம ஒத்துக்கலாம் அப்படின்னு அவரை விட்டுறாங்க. கீழே உள்ள நிர்வாகிகளை குறை சொல்லும்போது இது வந்து இவங்களுக்கு பிடிச்ச கிரேட் ஆஃபர் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
நிச்சயமா சார், நீங்கள் சொல்கிற விஷயத்தை ரொம்ப நம்ம உற்று நோக்கணும் அப்படின்னா தொடர்ச்சி எல்லாருமே சொல்கிற ஸ்டேட்மெண்ட் இதுதான். seeman அவர் சுற்றி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க இயக்குறாங்க, அண்ணனுக்கு தெரியப்படுத்த முடியல இப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் தான் சொல்கிறாங்களே தவிர seeman அவர்கள் மேலே பகிரங்கமாக எந்த குற்றச்சாட்டு இது வரைக்கும் பெருசாக யாரும் வைக்கல.
இல்லை, அவரை போய் சேர்க்க முடியல அப்படின்னா நீங்கள் ப்ரெஸ் மீட்டுக்கு எதுக்கு போகிறீங்க? ப்ரெஸ் மீட்டு நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் 4 பேர் கூப்பிட்டு கொடுத்துருவாங்களா ப்ரெஸ் மீட்டு? அந்த ப்ரெஸ்ஸுன்னு அந்த அளவுக்கா இருக்குது. ஒரு 4 பேர் வந்து கட்சியிலேருந்து விலகுறோம், ப்ரெஸ் மீட் வைக்கிறோம் வாங்க அப்படின்னு சொல்லி போகிற அளவுக்கா இருக்குது ப்ரெஸ்ஸு? அந்தமாரி இல்லை. அவங்களுக்கு இருக்கிற செய்திகளை வந்து கவர் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, மக்கள் பிரச்சனைகளை பேசுகிறதுக்கு அவங்க டைம் இல்லை. நாம் தமிழர்லேருந்து 4 பேர் போகிறாங்க, 5 பேர் போகிறாங்க, மாவட்டத்தில் 20 பேர் போகிறாங்க அப்படின்னு அது ப்ரெஸ்ஸு போய் கவர் பண்ணுறதுக்கு வந்து இது பர்சனல் அஜெண்டா இருக்குன்னு தான் பார்க்க முடியும். யாரோட அழுத்தத்தின் பேரில் தான் மீடியாவும் போகிறாங்க அப்படின்றது என்னோட பார்வை.
இப்போ திமுக வந்து இது ஒரு திட்டமிட்டே ஒரு அஜெண்டாவை எடுத்து பண்றாங்க அப்படிங்கும்போது இது அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திமுக பலன் அளிக்குமா இவர்கள்லாம் அங்கே போறாங்க அப்படின்றதுனால?
ஆமாம், கண்டிப்பாக பலன் அளிக்கும்ல. உங்களுக்கு அவங்களோட எண்ணம் வந்து அதுதான். இப்போ அந்த கட்சியை வந்து சிதைக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த நிர்வாகிகளை வந்து கொலாப்ஸ் பண்ணுவாங்க. சமூக வலைத்தளங்களில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து இந்த கட்சி ஒன்றும் இல்லை, இந்த கட்சியிலேருந்து நிர்வாகி வெளியேற்றம், நிர்வாகி வெளியேற்றம், நிர்வாகி வெளியேற்றம் அப்படின்னு இவங்க பொய் பிரச்சாரம் பண்ணுறது மூலயமா எதுவும் நடக்க போகிறதில்ல. எந்த நிர்வாகியும் போய் ஓட்டு கேட்டு யாரும் ஓட்டு போடல. இந்த ஓட்டு போட்ட 32 லட்சம் பேரும் எங்கே இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. naam tamilar நிர்வாகிகள் எண்ணிக்கை எடுத்தீங்கன்னா கம்மி. இந்த மிச்சம் உள்ள பேர் எங்கே இருக்கானே தெரியாது. அதே தெருவில் இருப்பான். கேட்டிங்கன்னா இருக்கிற இடம் தெரியாமல் வாழ்ந்துட்டு போவோன்னு சில பேர் இருப்பான் பாருங்க. அவன் தான் வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டிருக்கானே தவிர இவங்க போய் ஓட்டு கேட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க பிரச்சாரம் பண்ணி யாரும் ஓட்டு போட்டதா எனக்கு தெரியல.
ஓகே சார், நிச்சயமாக அதையும் சொல்லிட்டீங்க. இப்போ அடுத்ததாக வந்து கட்சி நிர்வாகிகள் விலகலை தாண்டி சமீபத்தில் ஒரு வைரலான செய்தி அப்படிங்கிறது திமுகவினுடைய ஒரு பேச்சாளர் திருநெல்வேலி சேர்ந்த ராவணன் அப்படிங்கிற நபர் seeman அவர்களுக்கு பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்திருந்தார். அதற்கு சட்ட ரீதியாக இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியினரும் புகார் ஒன்று அளிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க? ஒரு கட்சி தலைவருக்கு கொலை மிரட்டல், அதற்கான புகார்ன்ற நடவடிக்கையை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது அப்படியே விட்டுருந்துருக்கலாம். இவங்க போய் அதை கம்ப்ளைண்ட் பண்ணி அது பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்க வேண்டாம். இவர் எனக்கு தெரிஞ்சு இவர் ஒருத்தர் இப்படி பேசுகிறாரு, திமுகவுக்கு பேச்சாளரே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். விரல் விட்டு எண்ணிடலாம், அதிகபட்சம் ஒரு 10 பேருக்கு மேலே இருக்க மாட்டாங்க. நாம் தமிழருக்கு அப்படி கிடையாது, தெருக்கு 10 பேர் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு பேச்சு திறமை உள்ளவங்க. இப்போ அவங்களாம் பேச ஆரம்பித்தா என்ன ஆகும் உங்களுக்கு? இது தேவையில்லாத ஒன்று தான். பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க, பதிலுக்கு இவங்க பேசணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. இவங்க பேசுகிறதே நல்லதுன்னு நான் பார்க்குறேன்.
இவங்க பேச்சுக்கு பதில் வந்து இவங்க பேசுறது, இதை கம்ப்ளைண்ட் அளவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கள பெரிய ஆளாக்க வேணாம் அப்படின்னு தான் என்னோடது.
இதில் இன்னொரு கேள்வி என்னன்னா சார், இப்போ இதே naam tamilar மேடையில் ஒரு naam tamilar பேச்சாளர் இந்த மாதிரி பேசியிருந்தாருன்னா அவர்கள் இப்படி கடந்து போயிருப்பாங்களா ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? அவர்கள் வந்து வழக்கு பதிவு பண்ணி சிறை அனுப்புறாங்க இல்லையா? அப்போ இவர்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்றது சரியா இருக்குமே அப்படின்னு தானே ஒரு கேள்வி வருது.
இல்லை, சட்ட ரீதியாக இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்கள தூக்கி என்ன பண்ணியிருப்பாங்க, மன்னிப்பு கடிதம் வாங்கி எழுதி அனுப்ப போகிறாங்க. அப்போ என்ன ஆக போகுது? இங்கே உள்ள நிர்வாகிகள் போயிட்டு வருதுன்னா அவர் வந்து சாதாரண கடைமட்ட ஒரு வார்டுலேயோ உள்ள ஒரு தொகுதியில் உள்ள மெம்பர் மாரி தான் இருக்கார்.
ம்
அதுக்கு அங்கே உள்ள 4 இவங்க நாம் தமிழர்காரங்களே யூடியூப்லேயே இதிலே பேசி பதில் கொடுத்துருந்தா போயிருக்கும். இது கம்ப்ளைண்ட் அளவுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டாம் அப்படின்றது என்னோட
அது அவங்களுக்கே இன்னும் அவங்கள தான் பெரிய ஆளாக்கி விடுற மாதிரி இருக்கும்னு சொல்கிறீங்க.
பெரிய ஆளாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ அவங்க அந்த நெரட்டிவ் அதை தான் செட் பண்ணுறாங்க இவங்க. naam tamilar வர்சஸ் திமுக மோதல் அப்படின்ற இது கொண்டு வரும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக naam tamilar நிர்வாகிகள் நீக்கம்னு ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன், இவங்களுக்கு வாக்குகள் எப்படி போய் சேரும் அப்படின்ற குழப்பமும் ஏற்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக பேசுகிறதே மறந்துடுறாங்க மக்கள். நீங்கள் அதிமுக நியூஸ் நீங்கள் காலையிலேருந்து என்ன பார்த்தீங்க? எதுவுமே இருக்காது. இது வந்து திட்டமிட்ட சதி தான் உங்களுக்கு. அதிமுக நியூஸோ பாஜக நியூஸோ எதுவுமே நீங்கள் பெரிய அளவுக்கு சமூக வலைத்தளங்களே இதுலேயே பார்க்க முடியாது. நானே கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் அதிமுக நியூஸ் எதுவுமே பார்க்கல, கான்ட்ரவர்சியாக எதுவுமே பார்க்கல. அப்படிங்கும்போது திமுக வந்து இதை திட்டமிட்டு தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு கல்ல ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்றத நம்ம பார்க்கணும். நாம் தமிழரை பேசுகிறது மூலிமா அதிமுக பேசாமல் விடுறாங்க, நாம் தமிழரும் சிதைக்கிற வேலைகளை பார்க்குறாங்க.
சார், இப்போது கூடுதலாக இன்னொரு விஷயம் கட்டாயமாக பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ ஊரக உள்ளாட்சி தேர்தல் வந்து அவர்களுக்கான அந்த பணிக்காலம் வந்து கிட்டத்தட்ட முடிவடைய போகுது. ஆனால் அது அடுத்து எப்போ தேர்தல் நடத்துவோம் அப்படிங்கிற அறிவிப்பு வரல. சமீபத்தில் சட்டசபை 2 நாள் நடந்துச்சு, அதை பற்றி யாருமே குறித்து பேசலை. அது ஒரு அன்ஸ்போக்கன் டாப்பிக்காக இருக்குது சார். உண்மையில அதனுடைய பின்னணி என்ன?
இல்லை, இன்றைக்கி இருக்கிற அரசியல் களம் வந்து எந்த தலைவர்களும் அரசியலை சந்திக்கணும்னு விரும்பலை, நாம் தமிழர் கட்சியை தவிர. அவங்க வந்து 234 தொகுதியிலையும் இப்போ வேட்பாளர்லாம் தேர்வு செய்து வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள பொறுத்தளவு கேண்டிடேட் யாருன்னு முக்கியம் இல்லை. அவர் தலைவர் பிரபாகரன் அவர்கள், seeman அவர்கள், அவங்க தான் முக்கியம். யாருக்கு போட சொல்கிறாங்களோ அவங்களுக்கு போட்டு போயிடுவாங்க. ஆனால் மிச்ச கட்சிகளுக்கு அப்படி கிடையாது. அவங்களுக்கு நீங்கள் வந்து அரசியல் களம் வந்து சந்திக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா 5 முனை போட்டியாக இருக்குது களம். இது அவங்க வந்து இப்போ திமுக கூட்டணியை வந்து சிந்தாமல் சதறாமல் 2026 போய் ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சாலே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்களும் எலெக்ஷன் பணிகளை தொடங்கிட்டாங்க. அப்படி இருக்க சூழலில் இந்த உள்ளாட்சி தேர்தலை வந்து அதிமுகவும் விரும்பலை, திமுகவும் விரும்பலை, வேறு எந்த கட்சியும் விரும்பலை. சட்டமன்றத்தோட எதிரொலி நம்ம அதை தான் பார்க்கணும். 2 நாள் நடந்துச்சு. டிசம்பர் 6, இன்னும் அதிகபட்சம் ஒரு மாதம் கூட இல்லை. 27 மாவட்டத்துக்குள்ளே ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடத்தி முடிச்சு அவங்களோட பதவி காலம் முடியுது. இது எவ்வளோ பெரிய விஷயம். ஏற்கனவே எங்கேயுமே வேலை நடக்கலை அப்படின்ற கம்ப்ளைண்ட் இருக்குது. நகராட்சிகளையும் சரி, ஊரக பகுதிகளையும் சரி, வார்டுகளில் வந்து சரியாக வேலை நடக்கலை, ஃபண்டு கொடுக்கல, அதனால் வேலை நடக்கலைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடத்துல பிரச்சனையாக இருக்குது. அப்படி உள்ள சூழலில் இவங்க பதவியில் இல்லைன்னா இன்னும் என்ன ஆகும் பாருங்கள். அதிகாரிகள் கையில் ஒரு 6 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க கட்சி ஆளுங்க இருந்தே ஒரு வேலையும் மக்களுக்கு போய் சேரலை அப்படிங்கும்போது அதிகாரிகள் என்ன பண்ணிட முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதிமுக ஆட்சியில் இவங்க என்ன பண்ணாங்க, உள்ளாட்சி தேர்தலை நடத்தணும், இது வந்து முறைகேடு அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. இப்போ இவங்களும் அதே தவறு தான் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது இதில் நம்ம எடுத்துக்கிட வேண்டிய என்ன இருக்குன்னா, அதிமுகவும் சரி திமுகவும் சரி பெரிய கட்சிகள் வந்து அரசியல் களத்தில் சந்திக்கிறதுக்கு ஒரு அச்சப்படுறாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கிற முடியுது.
சார், அது வந்து ஒரு பணம் நம்ம அதிகமாக செலவாகுதுன்னு அவங்க வந்து பயப்படுறாங்களா? ஏன்னா தேர்தலுக்கு பல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க இல்லையா, அது ஒரு சிக்கலாக இருக்குமா திமுகவுக்கு?
அப்போ தேர்தலுக்கு வந்து செலவு பண்ணல அப்படின்னா மக்களுக்கு எப்படி நல்லது பண்ணுவீங்க நீங்கள்? தேர்தலுக்கே நீங்கள் செலவு பண்ணி தலைவர்களை தேர்ந்தெடுத்து மக்கள் பணி நடத்துறது தான் தேர்தலே நடத்துகிறோம். நீங்கள் தேர்தலுக்கு செலவாகுனா அப்போ எலெக்ஷனே வேண்டாம்ல, உள்ளாட்சியே கேன்சல் பண்ணிவிட்டு எம்எல்ஏ எம்பி மட்டும் வச்சுக்கலாம்ல, அதுவும் செலவு இன்னும் குறைய தானே செய்யும் உங்களுக்கு.
ம் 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 இதில் வேறு இப்போ என்ன சார், இப்போ ஊரக உள்ளாட்சி தனியாக, நகர்ப்புற உள்ளாட்சி தனியாக அப்படிங்கிற மாதிரி நடக்குமா, இல்லை அது எப்படி அவங்க ஆர்கனைஸ் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து திமுகவின் அச்சம்தான் முழுக்க முழுக்க காரணம். இவங்க 2026 இவங்க வந்து ஜெயிக்கணும் அப்படின்றது ஒரே நோக்கமே தவிர மக்களுக்கு வந்து இப்போ நான் வந்து இது முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன், நகர்ப்புறத்துக்கு வந்து இன்னும் 2 வருஷம் இருக்குது.
ம் ஆமாம்.
நீங்கள் மொத்தத்துக்கும் அவ்வளோ தில்லான அரசுன்றீங்களா, மொத்தத்துக்கும் கேன்சல் பண்ணுங்கள், நகர்ப்புறத்துக்கும் கேன்சல் பண்ணுங்கள், ஊரகத்துக்கும் கேன்சல் பண்ணுங்கள், பண்ணிவிட்டு ஒன்று போல் ஒரே கட்டமாக நடத்திட்டு போங்க. ஏன்னா இந்த 2 வருஷம் கண்டினியூட்டி, அடுத்து வேறு கவர்மெண்ட் வரும், திரும்ப அந்த கண்டினியூட்டி இல்லாமல் பிரேக்கப் போயிட்டே இருக்கும். மொத்தத்துக்கும் கலைச்சிருங்க, கலைச்சிட்டு உள்ளாட்சி தேர்தலில் நடத்துங்க பார்ப்போம், நடத்த மாட்டாங்க. திரும்ப வந்து அதிகாரிகளுக்கு வந்து பவர் கொடுத்துட்டு 6-6 மாதமாக இவங்க 2026 வரைய பண்ணிவிட்டு அவங்க ஜெயிப்பாங்க பாருங்கள், அப்போ வேணால் இதை பண்ணுவாங்க. இவங்க திரும்ப 2026 ஆட்சி அமர்ந்ததுக்கப்புறம் வேணால் தேர்தல் நடத்துவாங்களே தவிர இன்னும் 1.5 வருஷம் இவங்க எந்த தேர்தலும் நடத்த போகிறதில்ல.
ஒருவேளை நடத்துனாங்கன்னா, ஒருவேளை அந்த வாக்குகள் திமுக பின்னடைவு அமைஞ்சிச்சுன்னா 26 ரிசல்ட்டை பாதிக்குன்றதுனால அப்படி அமைதியாக இருக்கிறாங்களோ?
26 ரிசல்ட்டை பாதிக்கும் இல்லை, கூட்டணிக்குள்ளேயே குளறுபடி ஏற்படும். ஏற்கனவே கூட்டணி ஆளுக்கு ஒரு பக்கமாக பிச்சுக்கிட்டு போகிற மாரி தான் இருக்குது உங்களுக்கு. அப்படிங்கும்போது உள்ளாட்சி தேர்தல் நடக்குது அப்படின்னா அதுக்கு தனியாக உட்காந்து கூட்டணி இவங்க பேசணும். இல்லை நாங்கள் சில பேர் ஒத்து வர மாட்டாங்க. இப்போ விசிகா ஒத்து வர மாரி தெரியல, அப்புறம் வேல்முருகன் அவர்களும் ஒத்து வர மாதிரி தெரியல. மறுபடியும் இந்த உள்ளாட்சி தேர்தல் நம்ம ஜெயிச்சு ஒன்றாக போகிறதில்ல, நம்மளோட இலக்கு வந்து 2026 தான். இதில் ஒரு சில கட்சிகள் வந்து உடஞ்சி வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அதோடைய விளைவுகள் வந்து 2026 வந்து சந்திக்க நேரிடும். இப்போதைக்கு இதை நடத்தாமல் விட்டுறது நல்லது அப்படின்னு தான் என்னோட பார்வையில் தெரியுது.
அப்போ ஆனால் இது மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பு அமையும். ஏன்னா அடிப்படை வசதிகளே வந்து அவர்களுக்கு கிடைக்காத மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அரசு அது கண்டுக்கலன்னு சொல்கிறீங்க.
அதிமுக ஆட்சியை இழந்ததுக்கே இது ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்கலாம். அவங்க வந்து எலெக்ஷனை வந்து நடத்தாமல் தேர்தலை வந்து தனி அதிகாரிகளுக்கு பொறுப்புகளை கொடுத்து தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு 27 மாவட்டத்துக்கு நடத்திட்டு நகர்ப்புறங்களுக்கு வேலையை பார்க்கல. அப்புறம் எலெக்ஷன் வந்து சந்திக்கிறாங்க. யார் வேலை பார்ப்பா? இவங்க ஏதோ ஆட்சி அதிகாரத்தில் வந்து உள்ளாட்சிகள் அமைப்புகளை இவங்க ஆளுங்க எல்லாம் இருந்தால் தான் வேலை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இவங்க தேர்தலே நடத்தலைன்னா யார் வேலை பார்ப்பா? அதனால தான் திமுக ஈஸியாக ஜெயிச்சதுக்கு காரணம். உங்களுக்கு எலெக்ஷனோட வந்து ஆணி வேற வந்து உள்ளாட்சி அமைப்புகள் தான். நீங்கள் உள்ளாட்சியில் எடுத்தீங்கன்னா கட்சிக்காக ஓட்டு போடுறத விட அந்த வார்டில் உள்ள தனி மனிதருக்காக ஓட்டுகள் வந்து விழுகிறது வந்து அதிகம்.
அதிகமாகலும்
அதனால் வந்து எலெக்ஷனோட ஆணி வேற வந்து உள்ளாட்சி தேர்தல் தான். அது நடத்தாமல் தள்ளி போட தள்ளி போட அந்த கட்சியோட பலவீனம் தான் போகும். இது தள்ளி போகிறதுனால திமுகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு எட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது. தள்ளி போகிறது மைனஸ் தான் உங்களுக்கு. அதனாலேயே வந்து வாக்குகள் வந்து குறைய வாய்ப்பு இருக்குது 2026.
வாய்ப்பு இருக்குது சார். அதே இப்போ ஒருவேளை உள்ளாட்சி தாண்டி 2026 தேர்தல் வருதுன்னு வச்சுப்போமே, இப்போ இருக்கிற அளவு பார்த்தோன்னா ஒரு 5 முனை போட்டியாக தான் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு கட்சிகளும் எப்படி அவங்கள பொசிஷன் பண்ணிப்பாங்க, களம் எப்படி அமையும் சார்?
என்னோட பார்வைக்கு வந்து களம் எப்படி அமையும்னா, அதிமுக விஜய் கூட்டணி வந்து உறுதி.
ஓ,
திமுக கூட்டணி வந்து எதுவும் உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேல்முருகன் அவர்கள் வேணால் வெளியில் போகலாம்,
ஒரு எம்எல்ஏ தான் அவங்க பெருசாக இம்பாக்ட் இருக்க போகிறது இல்லைன்றீங்க.
மிச்சப்படி அவங்க போக மாட்டாங்க. ஆதவ் அர்ஜுனா வந்து விஜய் கட்சியிலோட இணைஞ்சு அந்த கட்சிக்காக பணியாற்றுவார். அதாவது சின்ன பசங்க வெல்லாமல் வீடு போய் சேராதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதே கதை தான் நடக்குதும். இப்போ ஆதவ் அர்ஜுனா வெளியே போயிட்டு விசிகாவை டேமேஜ் பண்ணிட்டு வெளியே போனார், விஜய் கட்சியில் போய் சேர்ந்தார். இப்போ அவர் நிறுவனம் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அது மூலயமா வந்து விஜய்க்கு வந்து வேலை பார்ப்பார். இது மூலயமா அவர் ஒரு கூட்டணி கணக்கு போடுவார். சின்ன சின்ன கட்சிகள், அமைப்புகள், சங்கம், இயக்கம் இதெல்லாம் சேர்த்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரமையை ஏற்படுத்தி இவங்க போய் அதிமுக கூட சேருவாங்க. இது வந்து naam tamilar பக்கமும் ஆதவ் அர்ஜுனா போனதாக வந்து தகவல் இருக்குது. அவர் வந்து நான் தனிச்சு தான் போட்டி கூட்டணின்னு நான் சொல்லி சொன்னேன்னா அடுத்த ஒரு தலைமுறை வந்து காரி துப்பிட்டு போயிடும், எவன் மேலேயும் நம்பிக்கை வைக்காது அப்படின்னு அவரோட ஸ்டேட்மெண்ட்டில் தெளிவாக தெரியுது. இவர் என்ன பண்ணாலும் இவங்க போய் சேர மாட்டாங்க. seeman தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு இவங்க அறிவித்து இவங்க எல்லாம் போனால் கூட அவர் ஒத்துக்கிற அவர் ஸ்டேட்மெண்ட்லேருந்து கிளியராக தெரியுது, அவங்க தனிச்சு தான் போட்டிடுறாங்க. ஆதவ் அர்ஜுனா வந்து விஜய் கட்சியில் வந்து கண்டிப்பாக வந்து இணைஞ்சிருவார், அந்த கட்சிக்காக பணியாற்றுவார். அதிமுக கூட இவங்க வந்து இணைஞ்சிருவாங்க. இப்போ பாஜக வந்து பாஜகவும் பாமகவும் வந்து தனிச்சு விடப்பட்டிருக்காங்க. இப்போ பாஜக பாமக மறுபடியும் கூட்டணி அமையும், அதுவும் அமையாது. ஏன் அப்படின்னா அன்புமணி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, 2026 முதல் வேட்பாளரை நீங்கள் என்னை அறிவிச்சீங்கன்னா நான் 2024 கூட்டணிக்கு வந்து சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அவங்க சேர்த்ததே.
ம்.
இப்போ 2026 நெருங்கிருச்சு, கிட்டத்தட்ட 14-15 மாதம் ஆச்சு. அண்ணாமலை சொல்லுவாரா அன்புமணி தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டு வேலை பார்ப்பாரா? 100% வாய்ப்பு இல்லை. அப்படிங்கும்போது பாமக வெளியில் வரும் அவங்களுக்கு.
வெளியே வந்தாங்கன்னா அவங்க எந்த அணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அவங்க அதிமுகவுக்கு தான் போவாங்க. அதிமுக, பாமக, விஜய் இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் என்னோட பார்வையில் வந்து தேர்தலை சந்திப்பாங்க. இப்போ பாஜக வந்து அனாதையாக நிற்கும், பாஜக வந்து தனித்து விட போகிறோம்.
தனித்து விடப்பட்டுருவாங்க போலயே.
தேமுதிக இவங்க அதிமுக கூட போயிடுவாங்க.
அதிமுக கூட தான் இருப்பாங்க. ஆ.
இப்போ பாஜக வந்து தனிச்சு விடப்படுவாங்க. அப்படிங்கும்போது இவங்க என்ன ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ரெட்டலையை முடக்கம் அந்த மாரி கேமை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போயே பார்த்துருப்பீங்க, 2-3 தினங்களில் வந்து ரெட்டலை ஓபிஎஸ் வந்து கூப்பிடணும், இபிஎஸ் வந்து கூப்பிடணும், மறுபடியும் வந்து த்ரெட்டன் பண்ணுவாங்க.
ம்
நீங்கள் வந்து எங்களையும் கூட்டணி சேர்த்துக்கணும், இல்லைன்னா என்ன பண்ணுவோம், சின்னத்தை மறுபடியும் பிடிங்கிருவோம். சின்ன இல்லைன்னா என்ன பண்ணுவோம், இந்த கூட்டணி கணக்குகள் வந்து தவறாக போகும். அதிமுக சின்ன இல்லை, ஒரு சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறாங்கன்னா விஜய் போய் சேருவாரா? சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பாமக போவாங்களா? போக மாட்டாங்க. அப்போ எல்லாருமே அவங்க அந்த யானை வந்து தன் தலையிலேயே மண்ணள்ளி போட்ட மாதிரி தான் இது நடக்கும். பாஜக வந்து அதுக்கு தான் முயற்சி பண்ணும். நீங்கள் வந்து எங்களையும் கூட்டணியில் சேர்த்துக்கணும். இப்போ என்னோட பார்வைக்கு வந்து பாமக, விஜய், தேமுதிக, அதிமுக இவங்களோட கூட்டணி இவங்க நெரேட்டிவ் அப்படி தான் போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
இதில் பாஜக வந்து தனிச்சு விடப்படுறாங்க. அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் மிரட்டல் பண்ணுவாங்க, ரைடு விடுவாங்க, சின்னத்தை முடக்குவாங்க, அந்த கேஸை வேகமாக எடுப்பாங்க. அந்த இதில் சேர்த்துட்டு இவங்களும் உள்ளே வருவாங்க அப்படின்ற மாரி இப்போ உள்ள போக்கு தெரியுது. இவங்க அரசியலுக்கு அவங்க அடிபணிஞ்சு இவங்களையும் சேர்த்தா 3 அணியாக போட்டி போடுவாங்க. திமுக ஒரு அணி, அதிமுக ஒரு அணி, நாம் தமிழர் வழக்கம் போல் தனியாக. பாஜக தான் இதில் ப்ளே பண்ணுறது. இந்த கூட்டணியை சேர்க்கிறதா இல்லை உடைக்கிறதா, என்னைய விட்டுட்டு நீ எப்படி போகலாம் அப்படின்ற பஞ்சாயத்து தான் இப்போ போகிற மாதிரி தெரியுது நம்மளோட பார்வைக்கு.
நிறைவாக நாம் தமிழரினுடைய பொசிஷன் எப்படி இருக்கும், அவர்களுக்கான ஸ்கோப் எப்படி இருக்கும் சார்?
நாம் தமிழருக்கு வந்து இப்போ கட்சி நிர்வாகிகள் வெளியேற்றம் வந்து அவங்களுக்கு பெரிய அளவுக்கு எந்த இம்பேக்ட்டும் ஏற்படுத்த போகிறதில்ல. இவங்க போய் ஓட்டு கேட்டு அவங்க போட போகிறதில்ல. அவங்க வந்து பிரபாகரன் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. அதனால் நிர்வாகிகள் சேர்த்தா தான் ஓட்டு அப்படின்றது இல்லை. 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இது அப்படியே டபுள் ஆகும் தான் என்னோட பார்வை. 8% 15 வந்து கிராஸ் பண்ணும் அப்படின்றது நான் நிச்சயமாக நம்புகிறேன். அது நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் 2026.
நிச்சயமாக சார், பல தகவல்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. நம்ம தொடர்ச்சியாக விவாதிப்போம். நன்றி.
நன்றி.